அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் எஸ்எஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்க மருத்துவம் மனம் சார்ந்த மருத்துவம். இந்த மனதை எப்படி தூய்மையாய் வைத்து கொள்வது? மனசு சொன்னதை செய்ய முடியவில்லை, என் மனசு மனசு விரும்புவதை நான் சாப்பிட முடியவில்லை, நான் ஆசைப்படும் இடங்களுக்கு போக முடியவில்லை, நான் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறதை செய்ய முடியவில்லை, நான் எங்கு போனாலும் கஷ்டம், பிரச்சனைகள், நான் எதை சாப்பிட்டாலும் அதில் எனக்கு தொந்தரவுகள், தொல்லைகள் என்று ஏங்கக்கூடியவர்களா நீங்கள்? இந்த வீடியோவை பாருங்கள். நூறு வருஷம் மகிழ்ச்சியாக வாழணும்னா மனசில் கவலை இல்லாமல் வாழணும். அது என்னய்யா, ஒரு மனுஷனால் கவலை இல்லாமல் வாழ முடியுமா என்று நீங்கள் கேட்கலாம். நீங்கள் கேட்கறது எனக்கு தெரியுது. கவலை என்பது மனிதன் பிறந்த உடனே ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஷயம், கவலையும் கூட. ஆனால் அந்த கவலையை நம் மனதிலே சுமந்து கொண்டு இருந்தால் நம்மாலே இயங்க முடியாது, நன்றாக எந்த வேலைகளையும் செய்ய முடியாது, நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்காது. அப்படியானால் என்னதான் செய்வது? கவலைகளை தள்ளுங்கள், மறந்து விடுங்கள். ஒரு பக்கம் இருக்கட்டும், அது இருக்கட்டும். நல்லதை யோசிப்போம், நல்லதை நினைப்போம், நல்லதை சாப்பிடுவோம், நல்ல இடங்களுக்கு செல்வோம். இப்படி செல்லும் பொழுது நம்முடைய இந்த மனம் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த மனம் மகிழ்ச்சி அடைந்தால் நாம் விரும்புவதையெல்லாம் சாப்பிடலாம். மனம் மகிழ்ச்சியாக இருந்தால் நாம் செல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் செல்லலாம். இந்த மனம் மகிழ்ச்சியாக இருந்தால் நாம் சந்தோஷமாக எப்பொழுதுமே ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த மனம் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? நல்ல நண்பர்கள் வேண்டும் முதலாவது. அதுக்கடுத்தது நல்ல சிந்தனைகள் வேண்டும். உயர்வான சிந்தனைகளை நம் மனதிலே விதைத்து கொள்ள வேண்டும், உருவாக்கி கொள்ள வேண்டும். அதாவது நெகட்டிவான விஷயங்களை நினைத்து கூட பார்க்கக்கூடாது. உயர்வான விஷயங்களை, நல்ல விஷயங்களை நாம் நினைக்க வேண்டும், அதன்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். நல்ல நண்பர்களோடு உறவு வைத்து கொள்ள வேண்டும். அப்பா அம்மாவிற்கு ஏற்ற பிள்ளைகளாக வளர வேண்டும்.
பிள்ளைகளுக்கு ஏற்ற அப்பாக்களாக அம்மாக்களாக இருக்க வேண்டும். உறவுகளுக்கு ஏற்ற நண்பர்களாகவும் உறவினர்களாகவும் இருக்க வேண்டும். அப்படியானால் நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்க வேண்டும்? அவர்கள் முகம் சுளிக்காத அளவிற்கு நம்முடைய வார்த்தைகள் மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் பேசும்பொழுது நமக்கு யாருமே எதிரிகள் இருக்கவே மாட்டார்கள். யாருமே எதிரி இல்லை என்றால் நம்முடைய மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த மனசு மகிழ்ச்சியாக இருந்தாலே நமக்கு கவலை கஷ்டங்களை வராது. அப்படியானால் இந்த மனதை நாம் மகிழ்ச்சியாக்கி கொள்ள வேண்டும். அதற்காகவே உழைத்து கொண்டிருக்கிறோம். அதாவது நாம் பிறந்து வளர்ந்து ஒரு நமக்கு தெரிந்த ஒரு ஐந்து ஆறு வயதிலிருந்து நாம் அனுதினமும் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாய் வாழ வேண்டும், மகிழ்ச்சியாய் ஓட வேண்டும், மகிழ்ச்சியாய் பாட வேண்டும் என்று நாம் அனுதினமும் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய சிந்தனைகள் நல்ல சிந்தனைகளாக இருக்கிறதா? அந்த சிந்தனைகளை நல்லவைகளாக மாற்றினால் நாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அந்த உடல் ஆரோக்கியமாய் இருப்பதற்கு மருந்து மாத்திரைகள் வேண்டாம். உங்கள் மனம் தூய்மையாக இருந்தால் போதும். மனம் தூய்மையாக இருந்தாலே மருந்தே வேண்டாம். மருந்தில்லா மருத்துவம். அதாவது மருந்தில்லா மருத்துவம் என்றால் என்ன? நன்றாக தூங்கி எழுந்து கொண்டால் அது ஒரு நல்ல மருத்துவம். நன்றாக பசிக்கும் பொழுது சாப்பிட்டால் அது ஒரு மருத்துவம். நன்றாக தாகம் எடுக்கும் பொழுது தண்ணீர் குடித்தால் அது ஒரு மருத்துவம். நன்றாக மலம் வரும்பொழுது மலத்தை கழித்தால் அது ஒரு மருத்துவம். நன்றாக நடக்கும் பொழுது அது ஒரு மருத்துவம். நன்றாக சிரிக்கும் பொழுது அது ஒரு மருத்துவம். மற்றவர்களிடத்தில் நாம் அன்பாய் பேசும் பொழுது அது ஒரு மருத்துவம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த மருத்துவங்களெல்லாம் நம் உடலுக்கு வந்தால், இந்த மருந்துகளெல்லாம் நம் உடலுக்கு வந்தால் இந்த உடல் எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கும் என்று பாருங்கள். இதற்கு நமக்கு மருத்துவரை தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆக இந்த மனசு என்ன சொல்லுது, இந்த மனசில் நம்ம என்ன நினைக்கிறோம் என்பதுதான் நமக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. மருந்தில்லா மருத்துவத்தை நாம் நாட வேண்டுமென்றால், நாம் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டுமானால், நான் சொன்ன இந்த விஷயங்களை, நல்ல காரியங்களை நீங்கள் மேற்கொள்ளுங்கள், அதை கடைபிடியுங்கள், அதன்படி நடந்து பாருங்கள்.
உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், மன அமைதியோடு கூட நம்ம வாழலாம். பொறாமைப்படக்கூடாது, மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. நிறைய இப்போது காலகட்டத்தில் அடுத்தவர்களையே நாம் கம்பேரிசன் பண்ணிக்கின்னு இருக்கோம், கம்பேர் பண்ணுறோம். அதாவது அவர்களை ஒப்பிட்டே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு விஷயங்களிலும் அவர்கள் அதை வைத்து கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் இதை வைத்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் அதை சாப்பிட்டார்கள், இவர்கள் இதை சாப்பிட்டார்கள், அவர்கள் அங்கு போயிட்டு வந்தார்கள், இவர்கள் இங்கே போயிட்டு வந்தார்கள். இப்படி அடுத்தவர்களையே நாம் பின்தொடர்ந்து போய் கொண்டிருப்பதனால தான் நமக்கு மன அழுத்தங்களும் நோய்களும் அதிகமாக வருகிறது. கஷ்டம் கவலைகளும் நம்மை நெருக்கி கொண்டிருக்கிறது. இந்த நெருக்கத்திற்கு காரணம் மற்றவர்களை நாம் பார்த்து பொறாமைப்படுவதே. நம்மால் முடிந்தால் நாம் இதை செய்யலாம், நம்மால் முடிந்தால் நாம் அதை சாப்பிடலாம், நம்மால் முடிந்தால் நாம் அங்கே போகலாம் என்ற நிலைக்கு நாம் மாறினால்தான் நாம் நன்றாக மகிழ்ச்சியாக வாழ முடியும். மற்றவர்களை பார்த்து நாம் பொறாமைப்படக்கூடாது. அவர்கள் மட்டும் நன்றாக இருக்கிறார்களே, எனக்கு மட்டும் இப்படி வந்துவிட்டது, எனக்கு மட்டும் அடிக்கடி ஏன் இப்படி நோய் வருது, இப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறது இந்த மனசில் தான் இருக்குது. இந்த மனசை நீங்கள் தூய்மையாக வச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த நோயுமே வராது. நான் முன்னாடி சொன்னது போல் நன்றாக தூங்கி எழுந்தாலே பாதி நோய் நம்மை விட்டு விலகிவிடும். அதுக்கடுத்தது பசிக்கும்போது சாப்பிட்டாலே மற்ற நோயெல்லாம் ஓடி போயிடும். நேரத்துக்கு தாகத்துக்கு தண்ணீர் குடிங்க, நல்லா நடங்க. நடைப்பயிற்சி அவசியமானது. மருந்தில்லா மருத்துவம் அதை அள்ளி கொடுக்கிறது. நடக்கும்பொழுது எல்லா நாடி நரம்புகளும் நமக்கு வேலை செய்கிறது. இந்த ரத்தம் நன்றாக உள் உள்ளங்காலிலேருந்து உச்சந்தலை வரைக்கும் நன்றாக சீராக பாய்ந்து நம்முடைய உடல் இயக்கத்தை சீர்படுத்துகிறது. இப்படி சீர்படுத்தும் பொழுது நம்முடைய மனம் குளிர்கிறது. மனசு சொல்லதை சொல்வதை நம்மால் செய்ய முடியும். இந்த மனசு சொல்வதை நம்மால் செய்ய முடியுமானால், நாம் நல்லதை நினைத்தால் இந்த மனசு நமக்கு நல்லதையே வழிகாட்டும், நல்லவற்றையே சொல்லிக் கொடுக்கும், நல்ல இடங்களுக்கு கொண்டு செல்லும், நம்மை உயர்வாகவே வைத்து கொள்ளும். இதுபோல நல்ல தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.